அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் பத்தாம் வகுப்பில் பொருளியலில் இடம்பெற்றுள்ள அரசாங்கமும் வரிகளும் என்ற பாடத்திலிருந்து பல்வேறு தகவல்களை பார்க்க உள்ளோம். அதற்கு முன் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, அரசாங்கமும் வரிகளும் பற்றி பார்ப்போம். இந்தியாவில் உள்ள மூன்று நிலையான அரசுகள் எவை? மைய அரசு, மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அரசு. இந்தியாவில் உள்ள வரிகள் எவை? நேர்முக வரிகள் மற்றும் மறைமுக வரிகள். இந்த நேர்முக வரிகள் எவை எவை பார்த்தீங்கன்னா மூணு இருக்கு. ஒன்று வருமான வரி, ரெண்டாவது சொத்து வரி, மூணாவது நிறுவன வரி. இது மூணும் நேர்முக வரி. அடுத்து மறைமுக வரிகள் எவை எவை? அது நாலு இருக்கு. முத்திரைத்தாள் வரி ஒன்று, ரெண்டாவது பொழுதுபோக்கு வரி, மூணாவது சுங்க தீர்வை வரி, நாலாவது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, அதாவது ஜிஎஸ்டி. இந்த நாலு வரியும் மறைமுக வரிகள். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி எண் ஜிஎஸ்டியோட குறிக்கோள் என்ன? ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி என்பதுதான் ஜிஎஸ்டியோட குறிக்கோள். ஜிஎஸ்டி கொண்டு வருவதற்கு பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எந்த நாள்? மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த ஜிஎஸ்டி பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி எந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னா பிரான்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. மேலே வந்து இந்தியாவில் கொண்டுட்டு வரப்பட்ட அதுதான் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்தியாவில் தனிநபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி எதுனா வருமான வரி. இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் இந்தியாவில் வருமான வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரே நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை எந்த வரி உறுதிப்படுத்துகிறது? இந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி தான் ஒரே நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை உறுதிப்படுத்துது.
இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல வருமான வரி சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளங்கள் யாவை? மூணு அடையாளம் இருக்கு. ஒன்று பண்டங்களின் பற்றாக்குறை, ரெண்டாவது அதிக வரி விகிதம், மூணாவது கடத்தல். இதுதான் கருப்பு பணத்திற்கான காரணங்கள். அடுத்து சுத்தமான பணம் செயல்பாடு கொண்டு வரப்பட்ட நாள் எது? முப்பத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்து ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதினாறு. அடுத்தது வினா பார்ப்போம். வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்துகை ஆகும். அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதே வரி என்று கூறியவர் யார்? பேராசிரியர் செலிக்மேன் என்பவர் தான் இந்த இதை கூறியிருக்காரு. அடுத்து சில குறிப்புகள். மத்திய நேரடி வரி வாரியத்தை சிபிடிடி சொல்லுவாங்க. நிதி புலனாய்வு பிரிவை எஃப்ஐயூன்னு சொல்லுவாங்க. அமலாக்க இயக்குநரகத்தை இடின்னு சொல்லுவாங்க. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் செபி எஸ்இபிஐ சொல்லுவாங்க. இந்திய போட்டி ஆணையம் சிசிஐ என்று சொல்லுவாங்க. வெளிநாட்டு கணக்கு வரி இணக்க சட்டம் எஃப்ஏடிசிஏ என்று சொல்லுவாங்க. ஸோ நண்பர்களே, இது என்ன கொடுத்துருக்கோம்னாக்கா, இதை ஏதாவது ஒரு சின்ன குறிப்பை கொடுத்துட்டு இதோட விரிவு என்ன என்ன ஒரு வினா நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, நாம் இன்று பார்த்த பாடம் பொருளியல் அலகு நாலு, பத்தாம் வகுப்பு புது புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள அரசாங்கமும் வரிகளும் என்ற பாடத்திலிருந்து வினாக்கள் வழங்கியிருக்கிறோம். இது group four two two A தேர்வுகளில் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தீங்கன்னாக்கா, ராமநாதபுரம் மற்றும் கீழக்கரை பகுதியில் இரண்டு பகுதிகளில் நிறைய மாணவர்கள் முதலிடம் பெற்றதாகவும், அதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கு, தேர்வாணையம் என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்னு படிக்கக்கூடிய மாணவர்கள் மனதில் ஒரு சஞ்சலமான சூழ்நிலையை ஏற்படுத்தி வரப்போகிற தேர்வுக்கு நம்மளை தயார்படுத்தாத அளவுக்கு உங்களை மனக்குழப்பத்திற்கு உண்டாக்கும். அதை பற்றி எதையும் கவலைப்படாதீங்க.
நாம் நம் கடமையை செய்வோம், நிச்சயம் நாம் வெற்றி பெறுவோம். இது போன்ற செயல்களை அரசு பார்த்துக்கும். அதுக்கு தான் அரசாங்கமும் அமைப்புகளும் இருக்கு. நீங்க வந்து இதை பத்தி ஒரு பொருட்டா நினைக்காம அடுத்த தேர்வுக்கு நம்மை நாமே தரம் உயர்த்தி கொண்டு தேர்வினை எதிர்நோக்குவோம். வெற்றி நமதே, வெற்றி நமதே என்று கூறிக்கொண்டு எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.